அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக சண்டேன்றனால கொஞ்சம் ஷார்ட்டாக முடிக்கலாம். பரபரப்பான செய்திகள் கொஞ்சம் ஏதாவது டிஃப்ரென்ஸ் தெரியுதா? அதுக்கும் ஒரு கண்டென்ட் வச்சுருக்கேன் நான். நம்ம குமார் தானா ஆள் அடையாளமே தெரியாம மாறிட்டாப்புல அப்படின்னு உங்களுக்கு தோணுதில்லை. சண்டேன்றதுனால அப்படி தான் இருக்கும். நீங்கள் இரண்டு வகையில் மீன் பண்ணிக்கலாம், எந்த சண்டேவை மீன் பண்ணுறேன் அப்படின்றத. சரி, இன்றைக்கி நிறைய விஷயங்கள் நம்ம பேச போகிறோம். zelensky கிட்ட பேசிட்டு அப்படியே சிரியா கிட்ட முடிக்க போகிறோம். நம்ம டைரெக்டாக போயிடலாமா? உங்களை இன்றைக்கி எடுத்தோடனே வெளிநாட்டு கூப்பிட்டு போகாமல் நான் டெல்லி கூப்பிட்டு போகிறேன். ஏன்னா அங்கே ஒரு துயரமான சம்பவம் நிகழ்ந்தது டெல்லி மெட்ரோ ரயில் நிலையத்தில். அங்கே சம்பவத்தை முடிச்சுட்டு தான் அடுத்த நாள் நம்ம வெளிநாட்டுக்கு போக போகிறோம். நம்ம தயாராக இருங்க. வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். நேற்று இரவு நியூ டெல்லி ரயில்வே ஸ்டேஷனில் அங்கேருந்து கும்பமேளாவுக்கு போகிறது, உத்தரப்பிரதேசம் இருக்கக்கூடிய கும்பமேளாவுக்கு போகிறதுக்காக மக்கள் நேற்று சனிக்கிழமை இரவு இல்லையா, அதனால் ஞாயிற்றுக்கிழமை பெரும்பாலான மக்கள் ஒரே சமயத்தில் போகணும்னு நினச்சிருக்காங்க போல். ஒரே சமயத்தில் நிறைய பேர் முண்டி அடித்ததுனால அந்த வீடியோ பதிவுலாம் நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த வீடியோ பதிவு எல்லாமே நேற்று இரவு நடந்த பதிவு. ஃபஸ்ட்டு பதினஞ்சு பதினாறுனாங்க, அப்புறம் வந்து பதினெட்டு பேர் பக்கம் இறந்து போயிட்டாங்க. இன்னும் நிறைய பேர் வந்து காயமடைந்திருப்பதாக சொல்கிறாங்க. கட்டுக்கடங்காத கூட்டம். ஒன்று உள்ளே நுழையும் போதே தடுத்துருக்கணும், இல்லை நுழைஞ்சதுக்கப்புறம் அதை கண்ட்ரோலே பண்ண முடியலன்னு சொல்கிறாங்க. ரயில்வே நிர்வாகம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்றைக்கி இறந்தவங்களுக்கு காம்பன்சேட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் இதை எங்கே மிஸ் பண்ணாங்க, எப்படி பண்ணாங்கன்னு தெரியல. இது இரண்டாவது இன்சிடென்ட். இப்போ தான் அங்கே உத்தரப்பிரதேசத்தில் கும்பமேளாவில் கூட்ட நெரிசலில் இதே மாதிரி நிறைய பேர் இறந்து போனாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா டெல்லியில் நடந்தாலும் அது கும்பமேளா செல்வதற்காக நடந்த ஒரு நிகழ்வு, இது இரண்டாவது நிகழ்வு. அது இல்லாமல் கும்பமேளாவில் இடையில பார்த்தோம் அப்படின்னா டென்ட்டெல்லாம் கொஞ்சம் நிறைய சேதாரம் அடைஞ்சது, பற்றி எரிஞ்சது. ஆனால் அப்போ வந்து நிகழ்வுகள் எதுவும் இல்லை, உடனே தடுத்துட்டாங்க. பட் இந்த இன்சிடெண்ட் வந்து ஒரு துயர சம்பவமாக அமைந்தது டெல்லியில். அது தலைநகர் டெல்லியிலிருந்து மக்கள் ஒரே சமயத்தில் கிளம்பி இருக்கக்கூடிய பதிவுகளை நம்ம பார்க்க முடிஞ்சது. நம்ம சரி, இந்த பதிவுகள்லாம் பார்த்ததுக்கப்புறம் இப்போ தான் நம்ம நேராக சம்பவத்துக்கு உள்ள போக போகிறோம். சம்பவம் நுழையிறதுக்கு முன்பு இன்னொரு கேள்வி என் மனசுக்குள்ளே ரொம்ப நாளாக ரணமாக ஓடிட்டு இருக்கிற ஒரு கேள்வி ஒன்று உங்ககிட்ட கேட்டுடலாம். என்ன அப்படி ரணமாக ஓடிட்டுருக்குன்னு நினைக்கிறீங்களா? இந்த புகைப்படத்தை பாருங்கள். இந்த புகைப்படத்தை பார்த்து நம்ம அப்துல்லா அவர்கள், யார்? ஜோர்டனுடைய கிங் அப்துல்லா அவர்களோட மெடலை பார்த்தீங்களா? பயங்கரமாக மெடல் வச்சிருக்கிறாரு. எந்த நாட்டுக்கு போய் சண்டை போட்டு எவ்வளோ மெடல் வாங்கியிருக்கிறாரு, அவளுக்கு அவரே குத்திக்கிட்டாரா அப்படின்னு தெரியல. சரி, இதை வந்து மக்கள் எப்படிலாம் கம்பேர் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு வரைபடத்தை நான் உங்களுக்கு ஃபுல்லாக காட்ட விரும்புகிறேன். மனுஷன் அங்கே கிள துவைக்காத கோட்டை மாட்டிக்கிட்டு இரண்டாம் உலக யுத்தத்தில் பாதி நாட்டை கை பிடிச்சிட்டாரு, பாதி நாட்டை பிடிச்சிட்டாரு, அதுக்கப்புறம் தான் இழந்தாருன்ற மாதிரி போட்டாங்க. அந்த கிளியாத கோட்டை எங்க, இப்படி மெடலுக்கு மேலே மெடலை வாங்கிட்ட நீங்கள் எங்க அப்படின்ற மாதிரி பெரிய கம்பேரிசன்லாம் போட்டிருந்தாங்க.
நம்ம ஹிட்லரை வந்து கம்பேர் பண்ணல அப்படின்னாலும் இது ரெண்டு புகைப்படத்தையும் கம்பேர் பண்ணியிருந்தாங்க ரீசண்டாக. ஏன்னா அவர் அமெரிக்காலாம் போயிட்டு வந்தார் இல்லையா, அதை வச்சு கம்பேரட்டிவாக வந்து சொல்லியிருந்தாங்க. அடுத்து ஐரோப்பா ஐரோப்பா செய்தி போகிறதுக்கு முன்பு zelensky பற்றி பேசிடலாம். அந்த வீடியோ பதிவை பாருங்கள். நேற்று சொன்ன அந்த ஸ்டாண்டிங் அவேஷனுடைய வீடியோ பதிவு. மக்கள் அவர் பேசி முடித்ததுக்கப்புறம் வெறிகொண்ட வேங்கைகளாகி பயங்கரமாக எல்லாருமே எந்திரிச்சு கை தட்டினாங்க. அதுக்கப்புறம் வந்து zelensky வந்து ஒரு ஒரு மெட்டீரியல் மாதிரி ஆகிட்டார். எப்படி நான் சொல்கிறது அப்படின்னா, நம்ம ஊர்லலாம் உடம்பு சரியில்லை அப்படின்னா இந்த பழைய ப்ரெட்டும் பழமும் முட்டையும் கொண்டு வந்து பார்ப்பாங்க வரிசையாக, வாங்க வாங்க அப்படின்ட்டு. உடம்பு சரியில்லாதவங்கள தொடர்ந்து பார்த்துட்டே இருப்பாங்க. அந்த ப்ரெட்டுக்கெல்லாம் பஞ்சமே இருக்காதுல்ல. அந்த மாதிரி இப்போ zelensky ஆகிட்டார். மக்கள் வந்து ஃபஸ்ட்டு ஹோல் ஷால்ஸ் அவர்கள் பார்க்குறாரு. பார்த்துட்டு போயிட்டு கவலைப்படாத, கண்டிப்பாக நம்ம விட்டு கொடுக்க மாட்டோம், நானும் நாங்களும் உங்களை விட்டு கொடுக்கலாம் மாட்டோம், நீ சொன்ன பற்றியா ஒரு ஐடியா, அது நல்ல ஐடியாப்பா. நம்ம ஏன் நம்ம போய் அமெரிக்காவை பின்னாடி நின்றுட்டு மூன்றாம் நாடு நம்ம நாட்டை போய் தலையிட்டுட்டு நம்மளே ஒரு இராணுவத்தை உருவாக்கணும். ஆமாம், நீ கரெக்டாக தான் சொல்லியிருக்க, ஆமாம் ஆமாம் உருவாக்கிடலாம் அப்படின்லாம் அவர்கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் ஓல் ஷால்ஸ் அவர்களும் சொல்லிட்டார். குறிப்பாக ஜேடி வேன்ஸ் அவர்கள் எங்களுக்கு எதிராக பேசப்பட்டது எல்லாமே இங்கே இருக்கக்கூடிய பெரும்பாலான நிறுவனங்கள் இங்கேருந்து கிளம்பி போயிடுச்சு, பேச்சு சுதந்திரம் இல்லை அப்படி இப்படின்னு சொன்னார்ல. அந்த பேச்சு சுதந்திரம் இல்லாதனால அந்த பேச்சு சுதந்திரத்தை நான் கைது ப நான் வந்து கைதுன்றேன் பாருங்க, அவரோட பேச்சை நாங்கள் வந்து நீக்கிறோம், முழுமையாக நாங்கள் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதுன்ற மாதிரி சொல்லிட்டு கொஞ்சம் அமெரிக்காவை கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க ஐரோப்பா. ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய ஜெர்மனி, ஜெர்மனியுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரான அன்னலீனா பியர்போக் அவர்கள் வந்து அமெரிக்கா வந்து இந்த அளவுக்கு பழி தீர்ப்பாங்கன்னு எங்களுக்கு தெரியாதுன்ற மாதிரிலாம் ஒரு எதிரி நாடுகளை விமர்சனம் செய்வது போல் செய்திருக்காங்க. ஏன்னா அவங்களோட பதவி காலம் ஆல்மோஸ்ட் இன்னும் ஒரு ஏழு எட்டு வரைக்கும் தான் இருக்குது. அவர் zelensky கிட்ட ஸ்ட்ராங்காக கை கொடுக்கும் போதே தெரியுது, நீங்கள் ஜெயிப்பாரா ஜெயிக்க மாட்டாரான்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். இப்போ வரக்கூடிய தேர்தலில் அந்த இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் என்னெல்லாம் பேச வைக்க முடியுமோ பேசி நான் த மக்களை தன் பக்கம் திருப்ப முடியுமோ அந்த அளவுக்கு ஜெர்மனி கொஞ்சம் ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க இந்த முனிஷ் கான்ஃபரன்ஸில். ஆனால் அந்த முனிஷ் கான்ஃபரன்ஸில் யாருக்கு மிகப்பெரிய அடி அப்படின்னா அது ஜெர்மனிக்கு தான் அடி. மிகப்பெரிய ஒரு கேம்பிங்காக எடுத்துக்கிட்டாங்க அமெரிக்கா தரப்பில். பால்டிக் நாடுகள்லாம் ஒன்றிணைந்து zelensky பார்த்து ஆறுதல் சொல்லியிருக்கிறாங்க, கவலைப்படாதப்பா, இந்த டீயும் பிஸ்கெட்டும் குடி, உனக்கு வந்து சரியாக போயிடும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. சரி, இவரோட உரையை கேட்ட ஐரோப்பா நாடுகள் கொஞ்சம் பொங்கி எழுந்துட்டாங்க, உணர்ச்சி மிக எழுந்துட்டாங்க, உருவாக்க வேண்டும்ன்றாங்க. உடனடியாக மேக்ரன் அவர்கள் வந்து அவசர அழைப்பு, ஐரோப்பா நாடுகளே ஒன்றிணையுங்கள், இனியும் தாமதிக்க வேண்டாம், திங்கட்கிழமை மாலை வேளையிலே வந்து என்னை சந்தியுங்கள், அற்புதமான செய்தி உங்களுக்கு அளிக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் யாரு இமானுவேல் மேக்ரன் அவர்கள் வந்து ஒரு அழைப்பு கொடுத்திருந்தாரு பிரான்ஸ்ல இருந்து. இவ்வளோ அழைப்பு கொடுக்குறவர் இதுக்கு முன்னாடி நீங்கள் எவ்வளோ சார் உக்ரைனுக்கு ஹெல்ப் பண்ணீங்க அப்படின்னா ஒட்டுமொத்த ஐரோப்பாவோட உதவியிலே மைனஸ் நெகட்டிவ்ல போகிறது யாரு, இவங்க தான். இப்போ தான் ஏதோ மிராஜ் டூ தௌசண்ட்லாம் போய் கொடுக்குறன்ற மாதிரி சொல்லியிருக்கிறார் நேற்று பாருங்க மேக்ரன் அவர்கள்.
அதே மேக்ரன் அவர்கள் முந்தா நேற்று என்ன வசனம் பேசுறாருன்றது நம்ம மறந்துடக்கூடாது. புடின் அவர்களுக்கு சொல்லி இந்த வாரு நிறுத்தம் கொண்டு வர்றது என்பது வரவேற்கத்தக்கது தான் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் இன்னைக்கு என்ன சொல்றாரு, அந்த அமைதி ஒப்பந்தத்தில் ஐரோப்பா இல்லாமல், ஐரோப்பாவை நீங்கள் கன்சல்ட் பண்ணாமல், உக்ரைனை கன்சல்ட் பண்ணாமல் நீங்கள் பாட்டுக்கு பேசுறதுன்னா நானும் ஏற்றுக்கவே மாட்டோம்னு சொல்லிட்டு ஏன் ஐரோப்பானுடைய பெரிய ஒரு இராணுவ தளத்தையோ இல்லை இராணுவ வீரர்களையோ உருவாக்கக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப பேசிட்டாங்க. ஸோ zelensky பேசினதை வச்சு நம்ம என்ன புரிஞ்சிக்கலாம் அடிப்படையாக அப்படின்னா, துவங்கி கிடந்த ஐரோப்பா வந்து தட்டி எழுப்பிட்டார். ஐரோப்பாவோட சுய சிந்தனையை வந்து அப்படியே சீண்டிட்டார். இப்போ ஐரோப்பா நாடுகள் எல்லாமே வெறி கொண்டு வேங்கைகளாயிட்டாங்க. சரி ஓகே, நம்ம வந்து தனி நாடை வந்து தனி நாடுன்னே வருது பாருங்க, தனி இராணுவத்தை உருவாக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. சரி, இந்த தனி இராணுவம் இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் zelensky வந்து ஒரு வார்த்தை வந்து சொன்னார். அதுக்கப்புறம் தான் ரொம்ப முக்கியம். திடீர்னு புடேன்னு எல்லாரும் வந்து இப்போ ஃபுல் ஒரு வேகத்தில் இருக்காங்க. அது உர்சல்லா வாண்டர் லியான் அவர்கள்லாம் வந்து நிச்சயம் உருவாக்க வேண்டும். அது ஒரு படி கொஞ்சம் அடுத்த ஸ்டெப்பே எடுத்துட்டாங்க. இதுக்கு முன்னாடி என்னன்னா, ஐரோப்பா வந்து நம்ம பொருளாதாரத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணணும், நம்ம வந்து இராணுவத்துக்கு ஒவ்வொரு நாடும் ஜிடிபியில் தனது பர்சன்டேஜ் மூணு பர்சன்ட் மேலே செலவு பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனால் நேற்று நீக்கிட்டாங்க, அதிரடியாகவே நீக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட ஜிடிபியில் எவ்வளோ நாள் செலவு பண்ணலாம் அப்படின்னு இத்தாலி நன்றி சொன்னாங்க. இத்தாலினுடைய பிரதமர் ஜார்ஜியா மெலோனி அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, கோடான கோடி நன்றி, இதுக்கப்புறம் எங்கள் இராணுவத்தை வளர்த்துறோம் பாரு, வேற லெவலில் வளர்த்த போகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. சரி, நம்ம கோட்டசாமி பேச்சை கேட்டு ஐரோப்பா வந்து வெறிகொண்ட வேங்கைகள் ஆகிட்டு அங்கே திங்கட்கிழமை ஒரு மீட்டிங்கெல்லாம் அரேஞ்ச் பண்ணுறாங்க. அது மறுபடியும் மேக் ஐரோப்பா கிரேட் அகைன் உருவாக்க போகிறாங்களோ என்னன்னு தெரியல. அப்போ நம்ம என்ன பேசிக்காக அந்த உலகத்தில் புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நேட்டோ நாடுகளுக்கு மாற்றா ஐரோப்பா யூனியன், ஐரோப்பா மிலிட்டரி வந்து உருவாக்குறாங்க அப்படின்றத நம்ம பேசிக்காக புரிஞ்சுக்கலாம். சரி சரி zelensky வந்து கொஞ்சம் நைட் ஆக ஆக கொஞ்சம் பிரச்சனை அவருக்கு மாறுது. என்ன மாறுது அப்படின்னா, அவர்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் சவுதி அரேபியா போகிறீங்க, என்னெல்லாம் பேச போகிறீங்க அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கு அப்போ தான் மனசை வெடிச்சு எறிஞ்சு கண்ணீர் சிந்திட்டார். ஒரு பக்கம் அப்படி கண்ணீர் இப்படியே தொடச்சி அப்படி அடிச்சிட்டார், முன்னாடி கேமரா முன்னாடி அடிச்சிட்டார். என்ன சொன்னார்னா, நீங்கள் தான் சொல்கிறீங்க சவுதி அரேபியாவில் கூட்டத்தை கூட்டுறாங்க அப்படின்னு சொல்கிறீங்க, எனக்கு என்ன அழைப்பே வரலைங்க, யாருமே என்னை கூப்பிடலைங்க அப்படின்னு சொன்னார் பாரு. அங்கே தான் சம்பவமே. என்னப்பா அது, இவர் மெயின் ஆள் இவரையே கூப்பிடாம போயிட்டு அப்புறம் எப்படி யாருமே என்னை அழைக்கலன்றாரு. டைரெக்டாக அங்கே சம்மந்தப்பட்ட நாடு ரஷ்யா போகிறாங்க, அமெரிக்கா போகிறாங்க, அவங்க போய் பேச்சுவார்த்தை நடத்திக்கிறாங்க, என்னை அழைக்கலன்றாரு. அரையா விருந்தாளியா நான் போக முடியுமா, இருந்தாலும் வேறு வழியில் போய் தான் ஆகணும் போலன்ற மாதிரிலாம் வந்து புலம்பி தள்ளிட்டாரு மனுஷன். அப்போ நான் என்ன நினைச்சேன் அப்படின்னா, ஓ இதை அழைச்சிட்டாங்க, இவர் போகிறதான் பெண்டிங் பார்த்து நேற்று கூட சொன்னார், நான் போவேன், அவங்ககிட்டலாம் பேச மாட்டேன், தனியாக அந்த பக்கம் திரும்பி உக்காந்துக்குவேன் அப்படின்லாம் சொன்னார். அதெல்லாம் பார்த்து ஒரு வேளை அழைப்பு விட்டாங்கன்னு நினச்சா திடீர்னு இன்னைக்கு நேற்று இரவு என்ன பண்ணிட்டாரு, அழைக்கலன்ட்டாரு. சரி, அடுத்து ஒரு பல்ட்டி அடிச்சிட்டாரு. இந்த பல்ட்டி தான் ரொம்ப முக்கியம்.
அமெரிக்காவுடன் இணைந்து இந்த வாரை நிறுத்துவதற்கு நான் வந்து தயாராக இருக்கேன், thank you Trump, thank you J D Vance அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டாரு. அது ஐரோப்பா நாடுகளுக்கு யாருப்பா இவர், எங்கிருந்தப்பா வந்தாருன்ற மாதிரி ஒரு யோசனை வந்திருக்கும். கொஞ்சம் மாறுது இல்லை, நேற்று பகல் டைம்ல கொஞ்சம் வெறியா பேசிட்டாரு. அப்படியே நைட்டு வர வர என்ன ஆயிடுச்சுன்னா, அப்புறம் அமெரிக்கா வந்து ஒரு மிரட்டல் விட்டாங்க. என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஒரு இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட வீரர்கள் இருக்காங்க, நேட்டோ வீரர்கள், அமெரிக்காவோட வீரர்கள் அங்கே நேட்டோவில் இருக்காங்க. அவங்கள நான் திருப்பி அழைச்சிக்க போகிறேன் அப்படின்ற ஒரு அறிவிப்பு. நிறைய ஆயுதங்கள் வாங்குறீங்கல்ல, அதெல்லாம் நாங்கள் காட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். நாங்கள் இல்லாமல் ஐரோப்பாவுடைய தனிப்பட்ட வளர்ச்சி என்பது சாத்தியத்தில் இடமில்லை, கொஞ்சம் பார்த்து ஸ்கேல் வச்சு அளந்து பேசுங்கன்ற மாதிரி லைட்டாக அங்கேருந்து ஒரு வார்னிங் கொடுத்துட்டாங்க. ட்ரம்ப் அவர்களும் என்ன சொல்லிட்டாருன்னா, ஜேடி வேன்ஸ் அவர்கள் பேசுனதுல என்ன தப்பு, ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய உண்மை நிலைமையை தான் பேசினாரு, அங்கே ஒன்றும் பெருசாக சுதந்திரம்லாம் இல்லையே, ரொம்ப ஒரு மோசமான சூழ்நிலை தான் உள்ளாக்கப்பட்டிருக்கிறது அப்படின்லாம் வந்து சொல்ல, இவர் அதனால் நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு இல்லை இல்லை நான் வந்து அமெரிக்கா என்ன சொல்கிறாங்களோ அதெல்லாம் நான் கேட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி திடீர்னு சொல்லியிருக்கிறாரு. இவரை நம்பி ஐரோப்பா வெகுண்டு எழுந்து ஒரு தனி இராணுவத்தை உருவாக்கி வாப்பா ஜெலன்ஸ்கின்னு கூப்பிடும்போது திரும்பி காணாமல் போயிட போகிறாரு. வருவார் திங்கட்கிழமை மறுபடியும் காலையில் வந்துருச்சுன்னா கொஞ்சம் வெறிகொண்ட வேங்கையாக மாறுவார். ஆனால் ஒரு வகையில் அமெரிக்கா தரப்பில் என்ன புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, கெலாக் அவர்கள் இந்த பேச்சுவார்த்தை அமைதியாக கொண்டு வரவர் வந்து ரொம்ப தெளிவாயிட்டாரு. ஐரோப்பா நாடுகள் தான் இப்போ பேச்சுவார்த்தைக்கு உடன்பட மாட்டேனது, ஐரோப்பா நாடுகளை எந்த வகையில் ட்ரம்ப் அவர்கள் தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணுமோ அது எங்களுக்கு தெரியும்னு சொல்லிட்டு பெரும்பாலான ரிசர்வ் பகுதி எல்லாமே ரஷ்யா வசம் போகிறதுனால வேணா அவங்களுடைய ரெவன்யூவில் நம்ம வாங்கிக்கலாம். இப்போ வந்து ஏதாவது குரூட் ஆயில் மற்ற ஏதாவது ஒன்று சேல்ஸ் பண்ணாங்கன்னா அந்த ரெவன்யூவில் நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உக்ரைன் வந்து எம்டி பேப்பரில் சைன் பண்ண மறுத்துட்டாங்க. அதனால் அமெரிக்கா கொஞ்சம் முறைச்சி பார்த்துட்டு இருக்காங்க உக்ரைனை. நீ சைன் பண்ண மாட்டேன்ட்டல்ல, உன்னை எங்கே எப்படி கையெழுத்து வாங்குன்றது எங்களுக்கு தெரியும், அதை நாங்கள் உங்கள்கிட்ட வாங்காமல் விட மாட்டேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வர இருபத்தி எட்டாம் தேதி சவுதி அரேபியாவில் புட்டின் அவர்களும் ட்ரம்ப் அவர்களும் சந்திப்பதாக செய்தித்தாள்களில் உலா வந்து கொண்டிருக்கிறது. மேபி இப்போ ஜெலன்ஸ்கியை அழைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் புட்டின் அவர்கள் ஜெலன்ஸ்கியை நான் நேருக்கு நேராக பார்க்க விரும்பலைன்ற மாதிரி சொன்னதாக தகவல்கள் கேள்விப்பட்டேன். அதனால் அவர் இல்லாமல் அமைதி பேச்சுவார்த்தை என்பது இந்த உலகம் உருண்டை என்பதை உறுதி செய்து விட்டது. ரஷ்யா இல்லாமல் அமைதி பேச்சுவார்த்தை, ரஷ்யால ஒரு நாடே இல்லைன்னு சொன்ன இப்போ அப்படியே அந்த பக்கம் மாறி கடகடன்னு திரும்பி இப்போ ஐரோப்பாவை எதிரியாக பார்க்கிற தருணம் ஒன்று. இரண்டாவது தருணம் என்னவென்றால், ஐரோப்பாவையும் அமெரிக்காவையும் பிரிக்க முடியாத சக்தியாக இருந்தது தற்பொழுது எதிரும் புதிருமாக மாறிவிடுவார்களா என்று ஐரோப்பாவர்களே மச்சம் வந்து விட்டது. அதான் பாரு, எப்படி இருந்த நாடு எப்படியெல்லாம் மாறி இப்போ எந்த சூழ்நிலைக்கு இருக்கிறது. இப்போ ஐரோப்பா எல்லாமே என்ன மனசுக்குள்ள நினைச்சிருக்கிறாங்க அப்படின்னா, எந்த நேரத்துலையும் ரஷ்யா வந்து நம்மளை வந்து பிடிச்சிருவாங்க. அதை தடுத்து வைக்கிறது யாருன்னா நம்ம சுதந்திர போராட்ட தியாகி zelensky அவர்கள் தான். அப்போ உள்ளே வந்து இந்நேரம் பின்லாந்தியோ மற்றதெல்லாம் பிடிச்சிருப்பாரு. அதை யார் தடுக்கிறாருன்னா ஐரோப்பாவின் ரட்சகன் யார், zelensky தான் அப்படின்னு இருக்கிறார். அந்த ரட்சகன் கொஞ்சம் வழி விட்டுட்டாருன்னா நம்ம நாடு போயிருமே அப்படின்ற ஒரு கவலை அவங்களுக்குள்ள இருக்கிறது. ஸோ பார்க்கலாம், ரட்சகனுடைய வேலை என்ன போக போக தான் உங்களுக்கு தெரியும். எலெக்ஷனை நடத்தணும் அப்படின்றது ரெண்டே ரெண்டு பேர் தான் விரும்புகிறாங்களாம். அதை நான் யாருன்னு சொல்ல விரும்பலை. ஒன்று புட்டின், இன்னொன்று நீ யாருன்னு தெரிஞ்சுப்பீங்கன்ட்டாரு. அதற்கு தான் ரைட்டாக என்ன பண்ணிட்டாங்கன்னு நேற்று ரஷ்யா போட்டு விட்டாங்க. என்ன போட்டு விட்டாங்கன்னா, நீங்கள் வந்து அமெரிக்காவே ஏளனமாக பேசுகிறீங்களா, இல்லை ட்ரம்ப் அவர்களை ரொம்ப பயப்படுறான்ற மாதிரி ரொம்ப கீழ்த்தனமாக பேசுகிறீங்களா அப்படின்னு லைட்டாக போட்டு விட்டாங்க. அதனால தான் zelensky night அப்படியே கொஞ்சம் பம்பிட்டார், இல்லை இல்லை நான் அமெரிக்காவில் எதிர்த்து பேசலை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். கொஞ்சம் நிலைமை என்பது ஐரோப்பாவோட செய்திகள் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, பார்க்குறதுக்கு ரொம்ப சிறப்பாக பேஸ் பேஸாக இருக்குது. எப்படியெல்லாம் பேசினாங்க இந்த வார் நடக்கிற சமயத்தில், அடடடடடடா ஒரு கூட்டத்தை ஒன்று போட்டுட்டு பேசுவாங்கன்னா சாதாரண பேச்செல்லாம் கிடையாது. அடடடடா பேசுகிற பேச்சிலே அங்கே ரஷ்யா தோற்று போகிற மாதிரி பேசுவாங்க. அந்த மாதிரிலாம் வந்து பேசுனாங்க. பேச்சிலே தாக்கல் நடத்துகிற ஒரே ஆள் இவங்களாக தான் இருப்பாங்க. இவர் போதாத குறைக்கு ஒரு ரெகுலர் நைட் வீடியோ வர போட்டு ரஸ்கா பொஸ்கான்னு சொல்லிட்டு கடைசியில் டீயும் ரஸ்கும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறான்ற செய்தி வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் போக போக தெரியும். ஆனால் ஐரோப்பா எந்த சூழ்நிலையிலும் இந்த வார் நின்றுவிடக் கூடாது, நமது நாட்டை நமது இரட்சகர் காப்பாற்ற வேண்டும் என்று பிடிவாதமாக இருக்கிறார்கள். இரட்சகர் என்ன செய்கிறார் என்று பார்க்கலாம். நம்ம ஏதாவது டிஎன்பிஎஸ்சியில் பல கேள்வியெல்லாம் கேட்குறீங்கப்பா, தாயுமானவர் யார் அப்படின்லாம் கேட்குறீங்க, ஐரோப்பாவின் இரட்சகர் யாருன்னெலாம் கூட கேட்டிங்கன்னா கூட கொஞ்சம் நல்லா இருக்கும், அதுவும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன் நான். இப்போ நம்ம சம்பவம் இடத்துக்கு போயிடலாம். நேற்று ஆஸ்திரியா ஆஸ்திரியாவில் என்னாச்சுன்னா, திடீர்னு ஒருத்தன் திடீர்னு இந்த தெருவில் நடந்து வரக்கூடிய இடத்துல கத்தி எடுத்தான். எடுத்துட்டு வரிசையாக அவன் பாட்டு குத்த ஆரம்பிச்சிட்டான் வரவங்கள போகிறவங்களாம். ஒரு பதினாலு வயசு பையன், அவன் வந்து ஜூஸ் அப்படின்னு சொல்கிறாங்க, குறிப்பாக இஸ்ரேலுடைய பையன் சொல்கிறாங்க, இறந்து போனதாக சொல்கிறாங்க. இது ஒரு வகையான ஆன்டிசெமிஸ்டம், இஸ்ரேல் மக்களுக்கு எதிரான தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சம்மந்தப்பட்ட நபர் அப்படியே உட்காந்து ஜாலியாக சிரிச்சுட்டு போஸ் கொடுத்துட்ருக்கான். ஸோ இதுவுமே பெரிய பரபரப்பாக பேசப்பட்டிருந்தது ஆஸ்திரியாவில். இது சம்பவம் நம்பர் ஒன்று. சம்பவம் நம்பர் இரண்டு என்ன அப்படின்னா, ஐஎஸ்ஐஎஸ் தொடர்புடைய மிக முக்கியமான ஒரு தீவிரவாதியை சிரியானுடைய உளவுத்துறை கைது செய்திருக்கிறது. யாரு யாரோட ஹெல்ப் பண்ணால் அமெரிக்காவுடைய சென்ட்காம் உதவி செய்திருக்கிறது. சென்காமோட உதவியால் ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதியை நாங்கள் கைது செய்திருக்கிறோம், மிக முக்கிய நபரை என்று சிரியாவுக்குள்ளார ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. இது பெரிய ஒரு சம்பவமாக பார்த்துட்டு இருக்காங்க. சரி, இப்போ நம்ம உங்களுக்கு பகீர் தரக்கூடிய செய்தி, சாதாரண செய்தி இல்லை, இது வந்து சண்டேனுடைய பகீர் தகவல். என்ன அந்த சண்டேயோட பகீர் தகவல்னா, டோஜ் வந்து மறுபடியும் ஒரு பெரிய லிஸ்ட்டு கொடுத்துட்டாங்க. இந்த லிஸ்ட்டில் இந்தியானுடைய தேர்தல் களம் எதிராக ஜெயிக்கக்கூடாது, ஆளுங்கட்சி ஜெயித்து விடக்கூடாது, மோடி அரசாங்கம் ஜெயித்து விடக்கூடாது என்பதற்காக இருபத்தோரு மில்லியன் வந்து செலவு செய்திருக்காங்கன்ற ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு நான் ஒரு சார்ட்டை கொடுக்குறேன் பாருங்க, இன்னைக்கு காலையில் வெளியிட்டது. மேலே ஃபர்ஸ்ட் இருந்து பார்த்தோம்னா ஒரு பத்து million Mozambique volunteer for medical male சர்க்கம்சன்ஸ்ன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு பத்து மில்லியன், ஒன்பது புள்ளி ஏழு மில்லியன் வந்து அமெரிக்கானுடைய அந்த கம்போடியானுடைய யூத் என்டர்பிரைஸ் டிரைவன் ஸ்கில்லுக்கு மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கம்போடியாவுடைய இண்டிபெண்டன்ஸ் ஸ்ட்ரென்தனுக்காக கொடுத்துருக்காங்க ஒரு ரெண்டு புள்ளி மூணு பில்லியன். அப்புறம் பராகுவே சிவில் சொசைட்டி சென்டருக்கு ஒரு முப்பத்தி ரெண்டு million, gender equality and women empowerment ஹப்புக்கு வந்து ஒரு நாற்பது மில்லியன், பதினாலு மில்லியன் வந்து செர்பியாவை கொடுத்துருக்காங்க பப்ளிக் ப்ரோக்யூர்மெண்ட்னு சொல்லிட்டு. நானூற்றி எண்பத்தாறு மில்லியன் இது ஃபுல்லாக எலெக்ஷன், அதாவது எலெக்ஷன் அந்த பொலிட்டிக்கல் ப்ராசஸுக்காக வந்து கொடுத்துருக்காங்க. பட் எங்கன்னா அது அவங்க நாட்டுக்குள்ளேயே கொடுத்துருக்காங்க. இதில் மிக முக்கியமாக இருபத்தி ரெண்டு மில்லியன், நான் மஞ்சள் கலரில் கோடு போட்டிருக்கேன் பார்த்தியா, மால்டோவானுடைய தேர்தலில் மியா ஷாண்டோ அவர்கள் ஜெயிப்பதற்காக கொடுத்ததா சொல்லப்படுகிறது. மீதி இருபத்தோரு மில்லியன் வந்து voter turn out in India, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஓட்டாளர்களுக்கு இருபத்தோரு மில்லியன் கொடுத்ததா சொல்கிறாங்க. எனக்குலாம் பத்து பைசா வரலைங்க, கொடுத்துருக்காங்க. அந்த லிஸ்ட்டை நான் இன்னும் அடுத்து உங்களுக்கு வெளியிடுறேன். நான் யார் யாருக்கு எங்கே கொடுத்தாங்கன்னு. நம்ம வந்து பங்களாதேஷை விட என்ன குறைஞ்சி போயிட்டோம். நம்ம பங்களாதேஷுக்கு பாருங்கள் இருபத்தொம்போது மில்லியன் ஆட்சியை கவிழ்ப்பதற்காக கொடுத்துருக்காங்க. அதனால தான் இங்கே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் செலவு பண்ணியிருந்தாங்கன்னா பிஜேபி வந்து நானூறு வரும்னு எதிர்பார்த்தாங்க. பட் ஆட்சியை பிடிக்கிறதுக்கே போதும் போதும் ஆயிடுச்சு, மெஜாரிட்டி வரல. இன்னும் கொஞ்சம் இறக்கியிருந்தாங்கன்னா கொஞ்சம் சிக்கலாக போயிருக்கும் போல். அந்த அளவுக்கு பணத்தை நல்லா உள்ளே இறக்கிட்டாங்க அங்கே அமெரிக்கா தரப்புல சொல்ல முடியுது. பங்களாதேஷ் இருபத்தொம்போது மில்லியன், ஃபிஸ்கல் ஃபெடரேஷன் வந்து நேபாளுக்கு ஒரு இருபது மில்லியனு, அப்புறம் நேபாள் பயோடைவர்சிட்டி ஒரு பத்தொம்பது மில்லியன், லைபீரியாவில் ஒரு பதினஞ்சு புள்ளி மூணு மில்லியன், அப்புறம் மாலியில் ஒரு பதினாறு மில்லியன், சவுத் ஆப்பிரிக்கா ஒரு ரெண்டு புள்ளி அஞ்சு, ஏசியா ஒரு நாற்பத்தி ஏழு மில்லியன். ஸோ இந்த லிஸ்டெல்லாம் பார்க்கும்போது என்ன தெரியுது நமக்கு அப்படின்னா உளவுத்துறையோட ஃபெயிலர்னு தெரியுது. நம்ம உளவுத்துறையோட என்ன ஃபெயிலர்னா இதை கூட கண்டுபிடிக்காம வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய நிறுவனங்கள் இங்கே ஆளுங்கட்சி வரைக்கும் கொடுத்து ஆளுங்கட்சி ஆட்சி கவிக்கிறாங்க அப்படின்போது நடக்கிறதே பிஜேபி ஆட்சி தானே. இதை கண்டுபிடிச்சிருக்கலாமே, எப்படி விட்டாங்க, எங்கே கோட்டை விட்டாங்க? ஏன்னா எல்லா இப்போ வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய நிதிகள்லாம் முன்ன மாதிரி இல்லை. என்ஜிஓஸ் எல்லாம் இதுக்கு முன்னெல்லாம் கண்மூடித்தனமாக வாங்கினாங்க. ஆனால் கடந்த பத்து வருடங்களாக டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு பேங்க் இருக்குங்க. அந்த பேங்க்கில் குறிப்பாக வெளிநாட்டிலிருந்து ஐஎஃப்எஸ்சி கோடுன்னு சொல்லுவாங்க, ஐஎஃப்எஸ்சி ரிஜிஸ்ட்ரேஷன்னா அங்கே வெளிநாட்டில் வரக்கூடிய நிதிகளை வாங்குறவங்க டெல்லியில் இருக்கக்கூடிய மெயின் பேங்க்கில் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு ஒவ்வொரு தடவையும் ஒப்புதல் பெற்று தான் இங்கே இந்தியாவுக்கு கொண்டு வரணும். அப்படி இல்லைன்னா கொண்டு வர முடியாது. அதுவுமே ஒரு இருபது கோடி பத்து கோடி அப்படின்னு வரவங்கெல்லாம் கண்காணிப்பாங்க. அப்போ எப்படி கண்காணிக்காமல் விட்டாங்க? அது இப்போ கேள்வி இருக்காது. இதுக்கு முன்பு தான் நிறைய பணம் உள்ள வந்து மத மாற்றத்திற்கும் மற்றதுக்கும் இல்லீகலாக வெளிநாட்டு நிதிகள் வந்து ரொம்ப இல்லீகலாக இருக்குன்னு ஒரு ஒரு இது சட்டன் ரேஞ்சுக்கு கொண்டு வந்தாங்க. இது எல்லாமே உங்களுடைய மேற்பார்வையில் தான் இருக்குது. உங்களுடைய மேற்பார்வையிலிருந்து இருபத்தோரு மில்லியன் ஆட்சியை கலைப்பதற்காக உள்ள வந்திருக்கு அப்படின்னா அது அவங்க ஒரு பக்கம் இருந்தாலும் இது ஆளுங்கட்சியோட உளவுத்துறை வந்து என்ன செய்தது? உங்க கட்சிக்கு எதிராக தானே இவ்வளவு வேலை செஞ்சிருக்காங்க, இவ்வளோ பேர் வந்து உள்ள பூந்து செஞ்சிருக்காங்கன்றது வெளிப்படையா சொல்ல வராங்க. ஒரு பக்கம் குற்றங்கள் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, இதை யார் கோட்டை விட்டது? அவங்க தான். ஏன்னா அதனாலதான் நிறைய வரும்னு ஜெயிச்சா எக்ஸ்பெக்ட் பண்ணது பிஜேபி. ஆனால் ஃபைனலாக ஆட்சி வரதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்களா, அதை அடிப்படையில் நான் சொல்கிறேன் நான். ஸோ பார்க்கலாம் இனி அடுத்தடுத்த டீட்டெயில் எங்கெல்லாம் வரப்போகிறாங்கன்றதை சொல்லலாம். நம்ம பங்களாதேஷ் பங்களாதேஷில் ஸ்டார்லிங்கோட நெட்வொர்க் இனி வரப்போவதாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதனால முகமது யூனஸ் அவர்கள் ஒரே சிரிச்ச முகமாக இருக்கிறாங்க. பங்களாதேஷ் ஆட்சியை கவிழ்ப்பதற்காக யூனஸ் அரசாங்கம் வரவே வர வேண்டும் என்பதற்காக இருபத்தொம்போது மில்லியன் செலவு செஞ்சுருக்காங்க. எவ்வளோ? இருபத்தொம்போது மில்லியன். அதாவது ஷேக் ஹசீனா அவர்கள் ஆட்சியை வெளியேறுவதற்காக, அங்க இருக்கக்கூடிய போராட்டக்காரர்களுக்கு பணத்தை விநியோகிப்பதற்காக, போராட்டத்தை ஒருங்கிணைப்பதற்காக இப்ப யூனுஸ் அரசாங்கம் உட்கார்ந்துருக்கிறத பத்தியா, இது முழுக்க முழுக்க பைடன் அரசாங்கத்தினுடைய கைப்பாவை. அதனாலதான் இப்ப இந்தியா வந்து அமெரிக்கா போனதுல அமெரிக்கா வந்து நீங்க பங்களாதேஷை நீங்க நெகோஷியேட் பண்ணிக்கோங்க, நான் உங்க வசம் ஒப்படைக்கிறேன்னு சொல்லப்பட்டது. அதுதான் தகவல். மீடியாவோட நிறைவு பகுதியில கத்தானுடைய மன்னர் நாளை இந்தியாவுக்கு வரார். கத்தானுடைய மன்னர் ஷேக் தமீம் பின் ஹமாத் அல்தானி அவர்கள் இந்தியாவுக்கு வந்து என்ன விதமான பேச்சுவார்த்தை நடத்த போறாருன்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம அந்த இரண்டு அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் மோதிக்கிச்சு இல்லையா, யூஎஸ்எஸ் ஹாரி எஸ் ட்ரூமனும் அப்புறம் இன்னொரு போர்க்கப்பல் மோதிக்கிச்சு இல்லையா, அது இரண்டுமே பெரிய அளவுக்கு போர் பயிற்சிகளை வந்து செட் பண்ணி பார்க்குறாங்க. இப்போ விமானங்கள், போர் விமானங்கள் இறங்க முடியுதா, ஏற முடியுதா, வருதா போதா அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமாக செக் பண்ணியிருக்காங்க. ஓகே ஆயிடுச்சா, எந்த சேதாரமும் இல்லைன்ட்டாங்க. நேற்று அதிரடியாக அரசு ஊழியர்களை எல்லாம் எங்க அமெரிக்க நிறுவனம் நீக்கும் போது நியூக்ளியர் சேஃப்டி ஒர்க்கரையும் தெரியாமல் ஃபயர் பண்ணிட்டாங்களாம். அதுக்கப்புறம் அப்படி ஒன்று பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குன்றாங்க. பாரு, மொத்தமாக எல்லாத்தையும் தூக்குற மாதிரி அவரையும் தூக்கிட்டா நாளைக்கு நியூக்ளியர் சேஃப்டி எங்கே போகிறது தெரியலன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவோட கிளைமேக்ஸ் இன்றைய இரவு பதிவோட தொடக்கம். நேற்று நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லியிருந்தேன், இஸ்ரேல் மிகப்பெரிய ஒரு முடிவு எடுக்க போகிறாங்க, நீங்கள் அடுத்த பதிவில் பார்க்கும்போதே தெரியுது அப்படின்னு சொன்னல. நேற்று இரவு பெரிய ஒரு சம்பவம். அமெரிக்காவுடைய ஸ்டேட் செக்ரட்டரி மார்க்கோ ரூபியோ அவர்கள் அவசர அவசரமாக வந்து இஸ்ரேலில் தரையிறங்கி இருக்கிறார். தரையிறங்கி அங்கே யாரை சந்தித்திருக்கிறார்? நெதன்யாகு அவர்களை வந்து சந்திச்சிருக்கிறாங்க. ரொம்ப நேரம் போன மீட்டிங், ஒரு மூணு மணி நேரத்துக்கு போன மீட்டிங். மிகப்பெரிய ஒரு ஆயுதம் ஆஸ்தோத் விமான நிலையத்தில் வந்து இறங்கியிருக்கிறது. விமான நிலையம் இல்லை, பேருனா போர்ட்டில் வந்து இறங்கியிருக்கிறது. ஒவ்வொரு குண்டும் பார்த்தோம் அப்படின்னா நைன் தௌசண்ட் ஐஎல்பி என்ற அளவுக்கு சொல்கிறாங்க. இதுவரை இல்லாத ஆயுதங்களை நேற்று வந்து இறக்கி ஓரளவுக்கு ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ நான் வந்தப்போ ராஃபாவுடைய எல்லை பகுதியில் தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம சுற்றி வளைச்சி பார்க்கும்போது இஸ்ரேல் மிகப்பெரிய ஒரு திட்டத்தில் இருக்காங்க. இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைக்கு இஸ்ரேல் உடன்படவில்லை. மார்க்கோ ரூபியோ அவர்கள் எதற்காக வந்தார், எதற்காக போனார் அப்படின்னு செய்தியாளர்கள் கூட சந்திக்கல. இந்த ஒரு சந்திப்பு அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஒருவேளை அமைதிக்கு உட்படுறதுக்காக இந்த சந்திப்பா அப்படின்னா, இந்த மாதிரியான சந்திப்பு நம்ம ஏற்கனவே ஆண்டனி பிளிங்கன் அவர்களையும் நம்ம பார்த்துருக்கோம் இதுக்கு முன்பு எந்த மாதிரியான சந்திப்பு இருக்குன்ட்டு. அதுவும் இந்த சந்திப்பு கரெக்டாக ஒன்று நெதன்யாகு அவர்கள் அமெரிக்காவுக்கு போகும்போது மிகப்பெரிய ஒரு மாற்றம், ஆயுதங்கள் வந்து விட்டது, அடுத்த கட்ட திட்டங்களை தீட்டி இருக்கிறார்கள். இனி அடுத்த இரண்டு மூன்று நாட்கள் மிகப்பெரிய ஒரு நிகழ்வாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கறது. ஹமாஸ் தரப்புலையும் நாங்கள் தயார்ன்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. அரபு நாடுகள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதை பற்றின ஒரு முழுமையான பதிவு Ravikumar somu சேனலில் தொடக்கமாக எடுத்துக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar K channel. நன்றி, வணக்கம்.